இன்று டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று திருப்பலி வாசகங்கள். இன்றைய திருப்பலி வாசகத்தின் பதிலுரை பாடல் பல்லவியாக, நீதிமான்களே புதியதொரு பாடல் ஆண்டவருக்கு பாடுங்கள். திருப்பாடல் அதிகாரம் முப்பத்தி மூன்று இறைவசனம் ஒன்று. திருவருகை காலம் மூன்றாம் வாரம் வியாழக்கிழமை.
உன் இல்லம் என்னும் ஆலயத்தில் நுழைகையிலே இறைவா,
இன்பம் பொங்கிடும், இன்னல் எல்லாம் தீர்ந்திடும்,
அருள் தங்கிடும், இருள் எல்லாம் நீங்கிடும், எந்தன் உள்ளம் என்னும் மாளிகையில்.
எந்தன் உள்ளம் என்னும் மாளிகையில், உன் இல்லம் என்னும் ஆலயத்தில் நுழைகையிலே இறைவா,
இன்பம் பொங்கிடும், இன்னல் எல்லாம் தீர்ந்திடும்,
அருள் தங்கிடும், இருள் எல்லாம் நீங்கிடும், எந்தன் உள்ளம் என்னும் மாளிகையில்.
எந்தன் உள்ளம் என்னும் மாளிகையில்.
முதல் வாசகம். இதோ மலைகமேல் தாவி என் அன்பர் வருகின்றார். இனிமை மிகு பாடலிலிருந்து வாசகம் அதிகாரம் இரண்டு இறைவசனம் எட்டு முதல் பதினான்கு முடிய. தலைவி கூறியது, என் காதலர் குரல் கேட்கின்றது, இதோ அவர் வந்துவிட்டார். மலைகள் மேல் தாவி வருகின்றார், குன்றுகளை தாண்டி வருகின்றார். என் காதலர் கலைமானுக்கு அல்லது மரைமான் குட்டிக்கு ஒப்பானவர். இதோ எம் மதில் சுவருக்கு பின்னால் நிற்கின்றார், பலகனி வழியாய் பார்க்கின்றார்.
பின்னல் தட்டி வழியாய் நோக்குகின்றார். என் காதலர் என்னிடம் கூறுகின்றார், விரைந்தெழு என் அன்பே, என் அழகே, விரைந்து வா. இதோ கார்காலம் கடந்துவிட்டது, மழையும் பெய்து ஓய்ந்துவிட்டது. நிலத்தில் மலர்கள் தோன்றுகின்றன. பாடி மகிழும் பருவம் வந்துற்றது. காட்டுப்புறா கூவும் குரல் அதுவோ நாட்டினில் நமக்கு கேட்கின்றது. அத்திப்பழங்கள் கனிந்துவிட்டன, திராட்சை மலர்கள் மணம் தருகின்றன. விரைந்தெழு என் அன்பே, என் அழகே, விரைந்து வா. பாறை பிளவுகளில் இருப்பவளே, குன்றின் வெடிப்புகளில் இருக்கும் என் வெண்புறாவே, காட்டிடு எனக்கு உன் முகத்தை. எழுப்பிடு நான் கேட்க உன் குரலை. உன் குரல் இனிது, உன் முகம் எழிலே. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. பதிலுரை பாடல். யாழிசைத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். பதினன்பு யாழினால் அவரை புகழ்ந்து பாடுங்கள். புத்தம் புது பாடல் ஒன்றை அவருக்கு பாடுங்கள். திறம்பட இசைத்து மகிழ்ச்சி குரல் எழுப்புங்கள். பல்லவி. நீதிமான்களே, புதியதொரு பாடல் ஆண்டவருக்கு பாடுங்கள். ஆண்டவரின் எண்ணங்களோ என்றென்றும் நிலைத்திருக்கும். அவரது உள்ளத்தின் திட்டங்கள் தலைமுறை தலைமுறையாய் நீடித்திருக்கும். ஆண்டவரை தன் கடவுளாக கொண்ட இனம் பேறு பெற்றது. அவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். பல்லவி. நீதிமான்களே, புதியதொரு பாடல் ஆண்டவருக்கு பாடுங்கள். நாம் ஆண்டவரை நம்பியிருக்கின்றார். அவரே நமக்கு துணையும் கேடயம் ஆவார். நம் உள்ளம் அவரை நினைத்து களி கூறும். ஏனெனில் அவரது திருப்பெயரில் நாம் நம்பிக்கை வைத்துள்ளோம். பல்லவி. நீதிமான்களே, புதியதொரு பாடல் ஆண்டவருக்கு பாடுங்கள்.
இம்மானுவேலே, சட்டம் இயற்றும் எம் அரசே, இறைவனாம் எம் ஆண்டவரே, எம்மை மீட்க எழுந்தருளும். நற்செய்தி வாசகம். லூக்கா எழுதிய தூய நற்செய்தி வாசகம், அதிகாரம் ஒன்று, இறைவசனம் முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பத்தி ஐந்து. என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? அக்காலத்தில் மரியா புறப்பட்டு யூதேயா மலைநாட்டில் உள்ள ஓர் ஊருக்கு விரைந்து சென்றார். அவர் செக்கரியாவின் வீட்டை அடைந்து எலிசபெத்தை வாழ்த்தினார். மரியாவின் வாழ்த்தை எலிசபெத்து கேட்டபொழுது எலிசபெத்து வயிற்றில் இருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. எலிசபெத்து தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார். அப்போது எலிசபெத்து உரத்த குரலில், பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே. என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? உம் வாழ்த்துரை என் காதில் விழுந்ததும் என் வயிற்றினுள் உள்ளே குழந்தை பேருவகையால் துள்ளிற்று. ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.